பெண்களுக்கு 2000 அப்படின்னு சொல்லி ஒரு அரசாங்கம் இப்ப ஏடிஎம்கேவே ஜெயிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே இங்க 10 லட்சம் கோடி கடன் இருக்கு. அப்படி இருக்கும் போதும் நான் இந்த திட்டத்தை அமல்படுத்துவேன் என்று ஒரு அரசாங்கம், புதியதாக வரப்போகிற அரசாங்கம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அவங்க வெளியிடுறாங்க. இதற்கு பதிலாக நாம் தமிழர் கட்சி அதை எப்படி முன்னெடுக்குது அப்படின்னா, பெண்களுக்கு நீ வந்து 1000 கொடுக்குறேன், 2000 கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இவங்க 3 கேஸ் வருஷத்துக்கு குடுக்குறாங்க அப்படின்னா ஒரு கேஸின் விலை 1000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இதே வந்து இப்ப இருக்கக்கூடிய வெங்காயம் தக்காளி எல்லாம் பாத்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய், கிலோ 110 ரூபாய் அப்படின்ற அளவுக்கு விக்கிறாங்க. அப்போ அரிசியின் விலை ஏறுது. நீங்கள் வந்து விழிப்புணர்வு பெற்று விழிப்படைந்துட்டீங்கன்னா இங்க திராவிட அரசியல் இந்த மண்ணில் எடுபடாது என்பதை மையமாக கொண்டுதான் அவங்க என்ன சொல்றாங்க, உங்களை பின்னோக்கி அழைச்சிட்டு போறாரு அப்படின்ற ஒரு முத்திரையை குத்தி உங்களை மழுகடிக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை நீங்க இந்த இடத்தில் தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஒரு அர்ஜென்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்னா அவங்களுக்கு உயர்தர சிகிச்சை இல்லாமல் அவங்க இறந்து போறாங்க. நல்ல மருந்து மாத்திரைகள் தேவையான நேரத்துல கிடைப்பதில்லை. அரசு மருத்துவ கிடங்குகள்ல கேட்டா ஸ்டாக் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களின் மூலியமாக இவங்க இறந்து போறாங்க. அதே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அடிப்படை உணவு, அடிப்படை கல்வி, அடிப்படை மருத்துவம் இது எல்லாமே உயர்தரமானதாகவும் இலவசமாகவும் ஒவ்வொரு சாமானியனுக்கும் சென்று சேரக்கூடிய வகையில பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, இந்த வேற்றுமை இல்லாமல் அனைவருக்கும் சமமான தரமான மருத்துவத்தை, கல்வியை, வேலை வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தருவதுதான்.
2026 தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமாக பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள். நான் உச்சரிக்க பார்ப்பேன்.
உலகெங்கும் வாழும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்கிற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி திக்கற்று நிற்கும் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து வகையான தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் கலங்கரை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எது மாற்றத்திற்கான அரசியல் அப்படின்றத இதை விட தெளிவாக பல ஆதாரங்களோடு நிரூபிக்க முடியாது அப்படின்ற ஒரு கடைசி கட்டாயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஏன்னா வந்து இப்போ seeman அவர்கள் பிப்ரவரி 21ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிவித்திருக்கிறார், மாநாடை கூட்டியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது எது மாற்றத்திற்கான அரசியல் என்பதை மக்கள் இந்த காணொலியின் மூலம் மிகவும் தெள்ள தெளிவாக புரிந்து கொண்டாங்க அப்படின்னா நிச்சயமாக மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டுல தன்னுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு அவசியம் என்பதை புரிந்து கொள்வார்கள் அப்படின்ற ஒரு முயற்சியாக தான் நாங்க இதை பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய அரசியல் இந்த சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக சார்பாக தேர்தல் வாக்குறுதிகள்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 வாக்குறுதிகளை நம்ம எடுத்து பேசுவோமே. பெண்களுக்கு 2000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டுக்கு சமையல் எரிவாயு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 3 இலவசமாக தருகிறோம் அப்படின்றாங்க. கல்வி கடன் வந்து பாத்தீங்கன்னா ரத்து செய்யப்படுவோம் என்று சொல்லல, கல்வி கடனை அரசே ஏற்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. அதே போல மாற்றுத்திறனாளிகளுடைய கூட்டுறவு வங்கி கடன் ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறுபான்மையின பெண்கள் வந்து தொழில் தொடங்குவதற்கு வட்டியில்லா கடன் தருகிறேன் அப்படின்ற மாதிரியான இத்தனை வாக்குறுதிகளை வந்து இவங்க முதல் கட்டமாக அறிவிச்சிருக்காங்க. இதுல என்ன பெருசா நீங்க பாக்குறீங்க? திராவிட கட்சிகள் அப்படின்னாலே இயல்பாக இந்த வாக்குறுதிகளை கொடுப்பது அப்படின்றது, இலவசங்களை கொடுப்பது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் தானே. இதை என்ன நீங்க ஒரு பெருசா வந்து விளக்க போறீங்க அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஒரு 5 வாக்குறுதிகளை வைத்து இந்த திராவிட கட்சிகளிலிருந்து இந்த மாற்று கட்சி என்று சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி எப்படி வேறுபடுகிறது என்பதை தான் நான் உணர்த்துவதற்காக தான் முயற்சி செய்கிறேன். என்னன்னா, இப்ப பெண்களுக்கு 2000 அப்படின்னு சொல்லி ஒரு அரசாங்கம் இப்ப ஏடிஎம்கேவே ஜெயிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரசாங்கம் அறிவிக்குது அப்படின்னா ஏற்கனவே இங்க 10 லட்சம் கோடி கடன் இருக்கு. அப்படி இருக்கும் போதும் நான் இந்த திட்டத்தை அமல்படுத்துவேன் என்று ஒரு அரசாங்கம், புதியதாக வரப்போகிற அரசாங்கம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அவங்க வெளியிடுறாங்க. இதனால இது என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவை ஜெயிக்க வைப்பாங்க மக்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஆனா மக்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படின்னு தான் சொல்லலாம். இதற்கு பதிலாக நாம் தமிழர் கட்சி அதை எப்படி முன்னெடுக்குது அப்படின்னா, பெண்களுக்கு நீ வந்து 1000 கொடுக்குறேன், 2000 கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் தாண்டி பெண்களுக்கான வேலை வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி கொடுக்கிறோம். குறிப்பாக படித்த பெண்களா, விவசாயம் சார்ந்த, தற்சார்பு தொழில் சார்ந்த பல விஷயங்களை, தொழில் கட்டமைப்புகளை நாங்கள் ஏற்படுத்துகிறோம். அதுல பெண்களுக்கு வேலை வாய்ப்புக்கு முன்னுரிமை அப்படின்ற ஒரு விஷயத்தை அமல்படுத்துகிறோம். ஆகவே உங்களுக்கு வேலை வாய்ப்பு இந்த இடத்தில் கிடைத்துவிடும். நீங்க ஒரு பெண் அப்படின்றவ ஒரு குடும்பத்தில் எந்த ஒரு நபரையும் சாராமல் தன்னுடைய சொந்த காலில் நிற்பதற்கான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தினால் அது அந்த பெண்ணினுடைய வாழ்க்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா உறுதுணையாக இருக்குமா? இல்ல மாசம் 2000 அரசாங்கம் கொடுத்துரும், அதை வாங்கிட்டு நம்ம இந்த மாசத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் வாழ்வது என்பது அந்த பெண்ணினுடைய வாழ்க்கைக்கு ஏதுவாக இருக்குமா அப்படின்றதுதான் நம்ம இந்த இடத்தில் பொருத்தி பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இன்னொன்னு, வருடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஆண்டுக்கு 3 கேஸ் சிலிண்டர் இலவசம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்க, வரவேற்கிறோம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த கேஸ் சிலிண்டரை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னும் போது அந்த கேஸ் சிலிண்டரை வைத்து நான் சமைக்கணும் இல்லையா? சமைக்கக்கூடிய அந்த பொருட்கள் அந்த விலைவாசியை நீங்க உயர்த்திடுவீங்க. இதுதான் வந்து இந்த இலவசங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உள்ளடிகளாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். என்னன்னா, இன்னைக்கு இவங்க 3 கேஸ் வருஷத்துக்கு குடுக்குறாங்க அப்படின்னா ஒரு கேஸின் விலை 1000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இதே வந்து இப்ப இருக்கக்கூடிய வெங்காயம் தக்காளி எல்லாம் பாத்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய், கிலோ 110 ரூபாய் அப்படின்ற அளவுக்கு விற்கிறாங்க. அப்போ அரிசியின் விலை ஏறுது. அப்போ நம்முடைய மண்ணுல வந்து பாத்தீங்கன்னா விவசாய பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய திறமை, வளமை எல்லாமே நம்மளுடைய தமிழர்களுக்கும் நம்மளுடைய தமிழ் மண்ணுக்கும் இருக்கு. அப்போ இந்த உற்பத்திகளை நான் பெருக்கி விட்டேன் அப்படின்னா எனக்கு நீங்க இந்த கேஸ் சிலிண்டரை இலவசமா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து நானே உற்பத்தி செய்கிறேன், நான் என்னுடைய தேவை போகதான் நான் அதை வெளிமாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்ய போகிறேன். அப்போ இந்த தற்சார்பு தொழிலின் மூலம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய அன்றாட வேலையை, அதாவது வாழ்க்கையை நான் நடத்துவதற்கு ஏதுவான பொருட்களை, வெங்காயம், தக்காளி, காய்கறிகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அரிசி, இது எல்லாமே நாங்கள் உற்பத்தி செய்யும் போது அது எங்களுக்கு விலை மலிவாக கிடைக்கும் அப்படின்றதான் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. அப்போ இங்க 800 ரூபாய் அப்படின்னுட்டு ஒரு கேஸ் சிலிண்டரை இலவசமாக கொடுப்பதன் மூலியமாக இங்க வந்து பாத்தீங்கன்னா 1500 ரூபாய் வரைக்கும் நம்ம ஒரு மாசத்துக்கு தேவையான காய்கறி எல்லாமே, வெங்காயம், தக்காளி, அரிசி பொருட்கள் எல்லாமே வாங்கக்கூடிய மளிகை பொருட்கள் எல்லாமே விலை உயர்த்தப்படுது. அப்போ இதனுடைய பின்னணி அரசியல் இதுதான் அப்படின்றதை தான் நாம் தமிழர் கட்சி முதன்மையாக கொண்டு போராடுறாங்க. இதை வந்து பேசும்போது seeman அவர்கள் எல்லாரையும் பின்னோக்கி அரசியலுக்கு கொண்டு போறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஆடு மேய்க்க சொல்றாரு, மாடு மேய்க்க சொல்றாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசுவது அப்படின்றது மக்களை இன்னுமே நீங்க வந்து விழிப்புணர்வு அடைந்து விட்டீர்கள் அப்படின்னா இந்த மாதிரியான தொழில்களை எல்லாம் நீங்கள் உற்பத்தி செய்யணும், நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியில மேம்படணும், தமிழர்கள் அப்படின்ற இந்த ஒரு இன உணர்வு வரணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து விழிப்புணர்வு பெற்று விழிப்படைந்துட்டீங்கன்னா இங்கு திராவிட அரசியல் இந்த மண்ணில் எடுபடாது என்பதை மையமாக கொண்டுதான் அவங்க என்ன சொல்றாங்க, உங்களை பின்னோக்கி அழைச்சிட்டு போறாரு அப்படின்ற ஒரு முத்திரையை குத்தி உங்களை மழுகடிக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை நீங்க இந்த இடத்தில் தெளிவாக புரிந்து கொள்ளணும் அப்படின்றதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா முதியோர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1200 ரூபாயில இருந்து 2000 உதவித்தொகை வழங்குவாங்களாம். நான் என்ன கேட்கிறேன், முதியோர்கள் அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு தரமான மருத்துவம் நிச்சயமா தேவைப்படுது, மருந்து மாத்திரைகள் தேவைப்படுது. அது இல்லாமல் அவங்க வாழ்வதற்கு ஏற்ற இடம், அப்படி ஒருவேளை பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர்கள் அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற ஒரு அன்பு முதிர் சோலை அப்படின்றது ஒன்று தேவைப்படுதா இல்லையா? அப்போ இந்த வசதிகளை எல்லாம் நீங்கள் செய்து கொண்டு அவர்களால் என்ன அந்த முதியோர் இல்லத்துல எதை உற்பத்தி செய்ய முடியுமோ, ஏன்னா அவங்களால எதுவுமே உற்பத்தி செய்ய முடியாது. ஆனா அந்த இப்போ இயற்கையாக விளைவிக்கக்கூடிய சில பொருட்களை பேக்கிங் செய்ய முடியும் இல்லையா? பேக்கிங் செய்யக்கூடிய இந்த வேலைகள் இதெல்லாம் அவங்களால உட்கார்ந்த இடத்துல இருந்து செய்ய முடியுமா இல்லையா? அப்போ இந்த மாதிரியான சிறு குறு தொழில்களை ரீதியாக அவர்களுக்கு அந்த முதியோர் இல்லத்துல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அவங்க சொந்தமா சம்பாதிப்பதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்தால் அது நல்ல அரசாங்கமா? இல்லை 1200ல இருந்து 2000 கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர்களுக்கு ஒரு தகுந்த மருத்துவம், ஒரு அர்ஜென்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்னா அவங்களுக்கு உயர்தர சிகிச்சை இல்லாமல் அவங்க இறந்து போறாங்க. நல்ல மருந்து மாத்திரைகள் தேவையான நேரத்துல கிடைப்பதில்லை. அரசு மருத்துவ கிடங்குகள்ல கேட்டா ஸ்டாக் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களின் மூலியமாக இவங்கள் இறந்து போறாங்க. ஆகவே இந்த 2000 அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்து விட்டு இவர்களின் அடிப்படை தேவைகளை எல்லாம் இந்த அரசாங்கம் மழுகடிக்கிறது என்பதை இதன் பின்னணி அரசியலை பேசுவதுதான் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையாக இருக்கிறது அப்படின்றதான் இந்த இடத்துல மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. அதுக்கு அடுத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட்டுறவு வங்கிகள் வாங்கிய கடன் ரத்து அப்படின்னு சொல்றாங்க. கூட்டுறவு வங்கியில வாங்கிய கடனை ரத்து செய்யக்கூடிய அரசாங்கம் அதே அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான தொழில் உதவியை, என்ன உங்களுக்கு வேலை வாய்ப்பு தேவைப்படுது, உங்களுக்கு என்ன உதவிகள் தேவைப்படுது, தொழில் ரீதியாக நீங்க பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைவதற்கு உங்களுக்கு என்ன தேவைப்படுது என்பதை அந்த அரசாங்கம் கேட்டறிந்து அந்த திட்டங்களை நீங்கள் அமல்படுத்தினீங்கள் என்றால் அந்த மாற்றுத்திறனாளிகள் உங்களை நாட வேண்டிய அவசியம் இருக்கா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. இதைதான் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் வந்து அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஏன்னா அவர்களுக்கு என்று நம்மை போல சாதாரண மனிதர்களை போல அவர்களால் செயல்பட இயலாது. ஆனா அவர்களுக்கு என்று ஒரு கோட்டா இருக்கு இல்லையா, அந்த கோட்டாவின் மூலம் அவர்களுக்கு தேவையான அந்த வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துங்க, அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கான வழியை ஏற்படுத்துங்க. இது வந்து நிரந்தர தீர்வு. இவங்க சொல்வது என்பது அப்போதைய நிகழ்கால வாழ்க்கைக்கான தற்காலிக தீர்வு என்பதை தான் இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னோம். இன்னொரு விஷயம், கல்வி கடன் ரத்து. அதாவது அரசாங்கம் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் வந்து பாத்தீங்கன்னா கல்வி கடன் வந்து அரசே ஏற்கும் அப்படின்னு சொல்றாங்க, ரத்துன்னு சொல்லலை. ஏன்னா தேசிய அளவிலான பேங்க் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கல்வி கடன் ரத்து செய்ய முடியாது. அப்ப அரசாங்கம் அந்த கல்வி கடனை கட்டும் அப்படின்றதுதான் இந்த இடத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்போ கடன் வாங்கிதான் இந்த சமுதாயத்துல வளர்ச்சி அடைந்த இந்த சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்கிதான் ஒரு பிள்ளை அதிகபட்ச படிப்பு படிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு இல்லையா? அப்ப இதை விட ஒரு கேவலமான சூழல் என்பது இருக்கவே முடியாது என்பதை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளையினுடைய பட்ட படிவுக்கான அந்த கல்வி வந்து பாத்தீங்கன்னா இலவசமானதாகவும் தனியார் கல்லூரியில எப்படி கிடைக்குதோ அதே போல தரமானதாகவும் கிடைத்து விட்டால் அந்த பிள்ளை கடன் வாங்கி படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ நீங்க அந்த கடனை ரத்து செய்து விட்டு நீங்க என்ன பண்றீங்க, இன்னொரு தனியார் கல்லூரியில வந்து அதே பட்டப்படிப்புக்கான அந்த விலையை வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் இருக்கு அந்த கோர்ஸ் அப்படின்னா 1.5 லட்சம் அப்படின்னு ஏத்தி வசூல் செய்ய போறீங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய தனியார் கல்லூரிகள் தனியார் பள்ளிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏற்கனவே ஆண்டவர்கள், ஆட்சியில் இருப்பவர்கள், இவங்களுடைய கல்லூரி கல்வியாக தானே இருக்கிறது, கல்வி நிலையங்களாக. அப்போ வந்து இவர்களினுடைய திட்டம் இப்படிதான், இதுல வந்து நாங்க கட்டுறோம் அப்படின்னா இதுல நாங்க டபுளா சம்பாதிக்க போறோம் அப்படின்ற ஒரு பின்னணி அரசியலோடு தான் இவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படின்றதான் இந்த இடத்துல பார்க்கணும். அதே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அடிப்படை உணவு, அடிப்படை கல்வி, அடிப்படை மருத்துவம் இது எல்லாமே உயர்தரமானதாகவும் இலவசமாகவும் ஒவ்வொரு சாமானியனுக்கும் சென்று சேரக்கூடிய வகையில, பணக்காரராக இருந்தாலும் சரி ஏழையாக இருந்தாலும் சரி, இந்த வேற்றுமை இல்லாமல் அனைவருக்கும் சமமான தரமான மருத்துவத்தை, கல்வியை, வேலை வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தருவதுதான் எங்கள் கட்சியினுடைய கொள்கை என்று இவர்கள் மாறுபட்டு நிற்கிறார்கள் என்பதை தான் இந்த இடத்தில் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பேச வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. அதே போல சிறுபான்மையின பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ அதிமுக ஆட்சி அமைந்தால் வந்து பாத்தீங்கன்னா வட்டி இல்லா கடன் கொடுப்பாங்களா? அப்போ சிறுபான்மையின பெண்கள் என்று நீங்கள் குறிப்பிடுவது ஏன்னா பாஜகவினுடைய நீங்க கூட்டணியில போறீங்க, அப்போ சிறுபான்மையினர் ஓட்டுக்கும் உங்களுக்கு விழாது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. அப்போ இந்த மாதிரியான ஒரு தொழில் வளர்ச்சி அப்படின்ற பேர்ல வட்டி இல்லா கடன் கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஓட்டுகள் நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு தேர்தல் ஒரு உக்தியை தான் அதிமுக பயன்படுத்துதுன்னு பார்க்கணும். ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையின பெண்களுக்கு நீங்கள் வட்டியில்லா கடனை கொடுக்கறதுக்கு பதிலா ஏற்கனவே 2000 பெண்களுக்கு தரேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த 2000-த்தை வருடத்திற்கு கால்குலேட் பண்ணி பார்த்தா 24,000 வருது. அந்த 24,000-த்தை ஒரேடியாக கடனாக இல்லாமல் இலவசமாக நீங்க கொடுத்த அந்த பிள்ளையினுடைய தொழிலை நீங்க உருவாக்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க தொழில் செய்து அதிலிருந்து வருமானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அரசாங்கத்துக்கு ஒரு வரியாக செலுத்துவார்கள். அப்போது அவர்களும் வளர்ச்சி அடைந்து விடுவார்கள், அரசாங்கத்திற்கும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்து விடும். இப்படி நிகழ்கால தேவையை மட்டுமே பூர்த்தி செய்து கடைசி வரை தமிழ் மக்களை, தமிழர்களை, தமிழ் பெண்களை, தமிழ் மாணவர்களை எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கத்திடம் கையேந்தி நிற்கும் அடிமை நிலையை உருவாக்குவதற்காகத்தான் இந்த திராவிட கட்சிகள் தமிழ் மக்களை இப்படியே அடிமை நிலையில் வைத்திருக்கிறது என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு என்ற ஒரு தேவை மக்கள் மத்தியில, குறிப்பாக தமிழ் மக்கள் மத்தியில இருக்கு அப்படின்றத மக்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு தான் பார்க்கணும். சரி, திராவிட கட்சிகள்லாம் இப்படி இருக்கு அப்படின்னா அதிமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியை நம்ம இப்போ அடிக்கணும். அதே போலதான் இப்போ திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியை வந்து பாத்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க. என்ன பெருசா பண்ணிட்டு போறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே கொடுத்த அந்த 563 வாக்குறுதிகள்ல நிறைவேற்றாததை மீண்டும் அதையே குறிப்பிடுவாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இவங்க பெண்களுக்கு 2000னா அவங்க 3000 அப்படின்னு இவர்கள் சொல்வதை விட ஒருபடி மேலாக இன்னும் இலவசங்களை அள்ளி தெளிப்பாங்க. சரி, அப்படிதான் இவங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா புதியதாக வந்த விஜய் அவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஏதோ பைக் கொடுக்க போறதாலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களும் தேர்தல் அறிக்கையை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. நான் என்ன சொன்னா, தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு எந்த ஒரு கட்சி கொடுக்கிறதோ அதை வந்து நிச்சயமாக அவர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள். அவர்கள் வந்து அது மக்களை மடைமாற்றுவதற்காக ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு வெற்று காகிதமாக தான் நீங்க பார்க்கணும். இதனால் உங்களுக்கு நிகழ்கால தேவை வேணால் பூர்த்தி அடையலாமே தவிர, ஆனா கடைசி வரை நீங்கள் பொருளாதார ரீதியாக ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு குடும்பமும் வளர்ச்சி அடைய முடியாது. ஆனால் அந்த அரசாங்கத்தை நடத்தக்கூடிய தனிநபர் வளர்ச்சி மட்டும்தான் இதுல இருக்கும். அது மட்டுமல்லாமல் தனிநபரினுடைய தொழிலதிபரின் வளர்ச்சியும் தான் இதுல இருக்கும் என்பதை முக்கியமாக புரிந்து கொள்ளணும் அப்படின்றத இந்த விஷயத்துல பார்க்கணும். இந்த இடத்துல இருந்துதான் நாம் தமிழர் கட்சி வேறுபடுறாங்க. என்னன்னா, நாங்க தேர்தல் வாக்குறுதிகள்லாம் கொடுக்க போறது கிடையாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் என்பதை ஆட்சி வரையறையாக நாங்கள் வந்து இப்போ இல்ல 2016லயே வந்து ரெடி பண்ணியாச்சு. அதை இப்ப மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய வேலைகளை செஞ்சிருக்காங்க. அதையெல்லாம் புதுப்பித்து இந்த மாற்றத்திற்கான மக்களின் மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அதை திரையிடுவதற்கு காத்திருக்கிறார்கள். ஏன் திரையிடுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள், குறிப்பாக இப்ப இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினர் வந்து பாத்தீங்கன்னா திரைக்கவர்ச்சி என்ற ஒரு மோகத்தினுடைய வலையில், மாய வலையில் சிக்கி இருக்கிறார்கள். 36 லட்சம் ஓட்டுகள் நாம் தமிழருக்கு என்று உறுதியாக இருக்கு. ஆனால் மீதி வரக்கூடிய புதியதாக ஓட்டிடக்கூடிய அந்த இளைஞர்களினுடைய மனநிலை அப்படின்றது ஒரு திரை கவர்ச்சிக்கு அடிமையாகி இருக்கு. 3 மணி நேரம் நம்ம உட்கார்ந்து ஒரு திரை பிரபலத்தினுடைய படத்தை பார்க்கும்போது நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டையே சொர்க்க பூமியாக மாற்றுவேன் என்று அவர்கள் 1 மணி நேரம் காணொலி வெளியிட்டால் அதை ஒவ்வொரு இளைஞனும் பார்த்தான் என்றால் நிச்சயமாக மனம் மாறிவிடும். எதற்காக ஆட்சி, இவர்களின் ஆட்சி தேவை, எது மாற்றத்திற்கான அரசியல் என்பதை நிச்சயமாக இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை புரிந்து கொண்டு இதுதான் மாற்றத்திற்கான ஆட்சி, இதுதான் மாற்று அரசியல் என்பதை உணர்ந்து விடுவார்கள் என்பதுதான் நம்ம இந்த இடத்தில் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கு. ஏன்னா இதுவரை நம்ம வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், இந்த ஊழல் நடக்குது, இந்த பிரச்சனை நடக்குது, ரவுடிசம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா இதையெல்லாம் இப்ப மீட் எடுக்கணும் அப்படின்னும் போது நம்மளுடைய கையில் இப்போ வந்து நமக்கு கிடைக்க போற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒற்றை விரல் புரட்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஒற்றை விரல் வந்து பாத்தீங்கன்னா நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய துரோகிகளையும் கை நீட்டி அடையாளம் காட்டும். அதே போல அதே அரியணைகள் 2026 தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் யார் நல்லாட்சி கொடுக்க போகிறார் என்ற ஒற்றை நபரையும் அடையாளம் காட்டும் ஆள்காட்டி விரலாக தான் இந்த விரல் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஆள்காட்டியின் விரலின் மூலம் குற்ற சம்பவம் செய்யக்கூடிய துரோகிகளையும் அடையாளம் காண்பித்து அரியணையில் ஏறக்கூடிய நல்லாட்சியை புரியக்கூடிய ஒரு நபரையும் அடையாளம் காட்டக்கூடிய ஒரு ஆயுதம் நம்ம கையில வலிமையாக இருக்கும்போது அந்த ஓட்டு வந்து எந்த காரணத்தின் காரணமாகவும், அதாவது பாத்தீங்கன்னா விலை போகாமல், எந்த ஒரு காரணத்தின் காரணமாகவும் எதற்காக ஓட்டு போடுறோம் அப்படின்ற ஒரு அடிப்படை விஷயமே இல்லாமல், எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் போய் அந்த ஓட்டை வீணாக செலுத்துவதை தவிர ஏன் நான் இவருக்கு ஓட்டு போடுகிறேன் அப்படின்றதை ஒரு நிமிடம் சிந்தித்து, எதனால் இந்த ஆட்சி மாற்றம் தேவை என்பதை ஒரு நிமிடம் சிந்தித்து வாக்களித்தோம் அப்படின்னா நிச்சயமாக ஆட்சி மட்டுமல்ல நம்மளுடைய வாழ்க்கை முறையும் வந்து வளர்ச்சியை நோக்கிய ஒரு மாற்றமாக அமையும் என்பதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.